கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த வசனம் 126ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம்.
கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடே அறுப்பார்கள்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த இந்த நல்ல வசனத்துக்காக அவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இதிலே இந்த சங்கீதக்காரன் எப்படியாக சொல்லுகிறார், கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள் என்று சொல்லுகிறார். அப்போ கண்ணீரோடு விதைக்கிற அனுபவம் நம் ஒவ்வொரு வாழ்க்கையும் காணப்படுவது மிகவும் அவசியமாக இருக்கிறது. அப்போ விதைக்கிறது என்று சொல்லும்போது எதை காண்பிக்கிறது? வேத வசனத்தை நாம் விதைக்க வேண்டும், ஆண்டோடைய வார்த்தையை விதைக்க வேண்டும். அப்போ ஆண்டோடைய வார்த்தையை விதைக்கிறது எப்படி விதைக்க வேண்டும்? கண்ணீரோடு விதைக்க வேண்டும். நறுங்குண்ட நொறுங்குண்ட இருதயத்தோடு ஆண்டோடைய வார்த்தையை விதைக்க வேண்டும். இப்படி எல்லாம் ஆண்டோடைய வார்த்தையை நாம் விதைக்கும் போது அந்த வார்த்தைக்கு பெரிதான பலன் உள்ளதாக இங்கே சொல்லுகிறார். கம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்று சொல்லுகிறார். அப்போ அந்த வார்த்தை அப்படி கண்ணீரோடு விதைக்கும் போது அது பலன் தரக்கூடியதாக இருக்கிறது. இந்த நாட்களில் கடைசி நாட்களில் ஆண்டோடைய வார்த்தையை விதைக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. அநேக இடங்களில் விதைகள் விதைக்க முடியாமல் காணப்படுகிறது, வசனத்தை சொல்ல முடியாமல் சூழ்நிலைகள் காணப்படுகிறது, தடையாக காணப்படுகிறது, போராட்டங்களாக காணப்படுகிறது. இதையெல்லாம் மேற்கொள்ள நாம் தேவ சமூகத்தில் அதிக அதிகமாக கண்ணீரோடு காணப்பட வேண்டும், கண்ணீரோடு ஜெபிக்க வேண்டும், கண்ணீரோடு வேண்டுதல் செய்ய வேண்டும். இப்படி நாம் ஆண்டவரிடத்தில் வேண்டுதல் செய்து நாம் ஆண்டவருடைய வார்த்தை விதைக்கும் போது ஆண்டவர் தேசத்தில் பெரிய காரியங்களை செய்யக்கூடியவராக இருக்கிறார். அதனால் இந்த நாளில் கூட நாம் ஆண்டவருக்காக எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறோம், நாம் எப்படி ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி கொண்டிருக்கிறோம், அவரை சுவிசேஷத்தை அறிவித்து கொண்டிருக்கிறோம், ஜெபிக்கிறோம் என்பதையெல்லாம் நாம் இந்த நாளில் கூட நம்ம சிந்தித்து ஆராய்ந்து நம்மை தேவனுக்குள்ளே காத்து கொள்ள வேண்டும். தேவனோடு நடக்க நாம் ஒவ்வொரு நாளும் நாம் காணப்பட நாம் விரும்ப வேண்டும். அநேக சமயங்களில் நமக்கு என்ன வர்றதில்லை, கண்களில் கண்ணீரே வருவதில்லை. ஒரு நாள் ஒரு முறையாவது ஏதாவது ஒரு காரியத்துக்காக நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம கண்ணிலேருந்து ஒரு சொட்டு தண்ணீராக என்ன பண்ணுறோம், விழ வேண்டும் கீழே, தேவனுடைய ராஜ்யத்துடைய காரியத்திற்காக. இப்படியெல்லாம் நாம் ஒவ்வொரு நாளும் நாம் தேவனுக்குள்ளே காணப்படும் போது, தேவனுடைய பிள்ளையாக அந்த பூமியில் வாழும்போது நிச்சயமாக அந்த கண்ணீருக்கெல்லாம் ஆண்டவர் என்ன தருவார், பலன் தரக்கூடியவராக இருக்கிறார். இன்னும் கூட பாருங்கள், தாவீது சொல்கிறார் பாருங்கள், ஆண்டவரே என்னுடைய கண்ணீரெல்லாம் உம்முடைய துருத்தியில் அல்லவா இருக்கிறதுங்கிறார். துருத்தியில் வையும் என்று சொல்லுகிறார். அப்போ பாருங்கள், நான் அப்போ எந்த அளவுக்கு அவர் கண்ணீர் விட்டுருப்பார் பாருங்கள். ஆவிக்குரியவர்களாகிய நாம், தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம், இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் கழுவப்பட்ட நாம், அவருக்காக பாடுபட அழைக்கப்பட்ட நாம், இந்த நாட்கள் கூட எந்த அளவுக்கு கண்ணீரோடு தேவனுடைய ராஜ்யத்துக்காக நாம் பிரயாசப்படுகிறோம், நாம் எந்த அளவுக்கு பாடுபடுகிறோம் என்பதை நாம் சிந்தித்து ஆராய்ந்து தேவனுக்காக செயல்பட விரும்ப வேண்டும். அநேகருடைய இருதயத்தில் என்ன இருக்கிறது இல்லை, அந்த ரட்சிப்பின் அனுபவம் காணப்படுவதில்லை. தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து தான், ராஜ்யத்தை குறித்து தானே ஒரு பாரமும் காணப்படுவதில்லை.
அவர்கள் ஆண்டவருடைய பிள்ளையாக இருந்தபோது தங்கள் சொந்த வழியிலே, உலக வழியிலே, பாவத்தின் வழியிலே தான் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் ஆண்டவர் இந்த நாளில் கூட அப்படிப்பட்டவர்களோடு ஆண்டவர் இடைப்படுகிறார். அவங்கெல்லாம் முழுவதுமாக தங்கள் வாழ்க்கையை தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும்போது இந்த வசனம் சொல்லப்பட்ட வார்த்தை பிரகாரமாக தேவனுடைய ராஜ்யத்துக்காக பிரயாசப்பட விரும்புவார்களானால் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்த சமூகத்தில் ஏதாவது ஒரு காரியத்திற்காக கண்ணீர் விட்டு அப்படியாக தேவனுடைய ராஜ்யத்திற்கு காரியங்களில் அவர்கள் வாஞ்சை உள்ளவர்களாக காணப்படுவார்களானால் கர்த்தர் நிச்சயமாக அவர்களை கண்ணீருக்கு பதில் தருவார். அதோடு அவர்களையும் ஆசீர்வதிப்பார். அவங்க குடும்ப வாழ்க்கையும் செழிக்கும். அதனால கூட மனிதன் செழிக்க வேண்டுமானால் இப்படியாக தேவனுடைய வார்த்தையை விதைக்க வேண்டும். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொன்னார். இந்த வசனம் சொல்லப்பட்ட வார்த்தை பிரகாரம் நாம் கண்ணீரோடு தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியை தேடும்போது, அவருடைய ராஜ்யத்துக்காக நீதிக்காக நாம் பிரயாசப்படும் போது, பாடுபடும் போது, நம் நேரங்களை செலவழிக்கும் போது கர்த்தர் நிச்சயமாகவே அவர் பெரிய காரியங்களை செய்யக்கூடியவராக இருக்கிறார். தேசத்தின் மீது தமது வல்லமை அனுப்ப அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். தேசத்தை சந்திக்க அவர் என்ன பண்ணுறார், அவர் ரொம்ப வாஞ்சை உள்ளவராக இருக்கிறார். அவர் கிரியை செய்ய வல்லமை நிறைந்தவராக இருக்கிறார். ஆனால் அந்த நாளில் கூட நம்முடைய வாழ்க்கை முழுவதுமாக அவர் கரத்தில் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே உம்மால் எல்லாம் கூடும் என்று சொல்லுவோம். கண்ணீரோடு விதைக்கிற அனுபவத்தை ஆண்டவர் கேட்டு பெற்றுக்கொண்டு அவர் ராஜ்யத்துக்காக பாடுபடுவோம், பிரயாசப்படுவோம். நிச்சயமாக கர்த்தர் தேசத்தில் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்ம ஒவ்வொரு ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை நீர் எங்களோடு பேசின நல்ல வசனங்களுக்கு ஆசோத்து கண்ணீரோடு உம்முடைய வார்த்தையை விதைக்கக்கூடிய அனுபவத்தை எங்களுக்கு தாங்கப்பா. நறுங்குண்ட நொறுங்குண்ட இதயத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாங்கப்பா. தேசத்தின் மேலே நீ வரக்கூடிய ஆண்டவரை கொண்டு வரப்போகிற அந்த பெரிதான ஆண்டவரே கிரியைகளுக்காக, உம்முடைய ஆண்டவரே வல்லமை ஜனங்களை சந்திக்கப் போவதற்காக நாங்கள் கூட ஆண்டவரே சோத்துடம் உமது கரத்தின் ஒரு பாத்திரமாக காணப்பட உதவி செய்யும். எங்களை ஒவ்வொரு நாளும் ஆயத்தப்படுத்துங்க, தகுதிப்படுத்துங்க, காத்துக்கொள்ளுங்க, கனமகிமை செலுத்துங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.